முக்தாருக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் ஒரு ஒரு பேட்டியிலையும் பார்த்தீங்கன்னா seeman நக்கல் பண்ணுற மாதிரி அவர் ஒரு கிறிஸ்டினு, அது இந்த தோரணையில் சொல்கிறான் அந்த ஆள். அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஒரு கிறிஸ்டினு, seeman அவன் ஒரு கிறிஸ்டினுன்றான். கிறிஸ்டின்னா கேவலமா?
இல்லை பாஸ்போர்ட்லாம் ஏதோ ஆதாரம்லாம் காட்டுறாரு.
இல்லை நானே கேட்குறேன், அவசியம் பாஸ்போர்ட்டே இருக்கட்டுங்க, கிறிஸ்டின்னா கேவலமாங்க? கிறிஸ்தவன்னா கேவலமா? நீ ஒரு முஸ்லீம்டா, அப்போ முஸ்லீம்னா கேவலமா? நீ சமுதாயம் எப்படி பார்க்குது? அப்போ இவன் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு, அதுவும் வந்து சத்தியம் தொலைக்காட்சின்றது ஒரு போதகர் மோகன் சி லாசரஸோட தலைமையில் இயங்குறது.
seeman எங்கேயுமே தன்னை கிறிஸ்டின்னு சொல்லிக்கிட்டதே இல்லையே.
seeman கிறிஸ்தவர்னு நான் சொல்ல வரல, அது அவர் தனிப்பட்ட மதமோ அவர் எதை கடைப்பிடிக்கிறார் அவர் சொல்லணும். இவன் சொல்றது ஏன் கிறிஸ்டினா இருந்தால் என்னன்ற நான் சீமானோ கோமானோ கிறிஸ்துவனா இருந்தால் என்னங்க உங்களுக்கு என்ன கேவலமா? இதே தான் அந்த விஜயலட்சுமி அவங்களோட கூட அந்த வீரலட்சுமியும் seeman கிறிஸ்டினு கிறிஸ்டினு கமிஷனர். ஏய் கிறிஸ்டின் இருந்தால் என்னப்பா கேவலமா, அசிங்கமா, தீட்டா? ஆளுமைகள்னா யார்? எஸ் ஜே சூர்யா, இந்த பல கருப்பையா, இந்த தமிழா தமிழா பாண்டியா, அவங்களாம் பெரும் ஆளுமைகள். அவங்களாம் இயக்கம் கண்டவங்களா, இல்லை போர் கண்டவங்களா, இல்லை போராட்டம் கண்டவங்களா? அவர் மிரட்டாரு. இந்த கேள்வி ஏன் நீ கேட்கல? திருமாவளவனை திருமாவளவனை பேட்டி எடுக்கிறப்ப மீனாவை கேட்டியா இல்லையா?
ஆனால் அது அது ஒரு தனிப்பட்ட
உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி கேனத்தனமான கேவலமான கேள்வியெல்லாம் கேட்டியா இல்லையா? கேட்ட நீனு எதுக்கு சேகர் பாபு ஐயா கிட்ட கேட்கல? அவர் தடுக்கலைன்னா அப்புறம் எப்படி இங்கே ஊடகத்தில் வந்துச்சு? அவனை அரெஸ்ட் பண்ணி அவங்க அவங்க மாப்பிள்ளையை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத, அவர் பாம்பேயில் போய் அவங்க அவங்க தப்பிச்சு தலைமுறை அவங்க பொண்ணு கதறது இல்லைங்க. சும்மா கிறிஸ்டினு கிறிஸ்டின்னு உண்மையான சூடு சொரணை உள்ள கிறிஸ்டின்னு இனிமேட்டு mukthar பேசினானா ரெண்டு விளக்கு மாத்திலே அடித்து அனுப்புனாங்க. அவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டு இந்த திமுக ஆதரவு கூட்டம் வந்து முட்டு கொடுத்துச்சுன்னா அது கிறிஸ்தவனுக்கு அவமானம். இஸ்லாத்தில் இருக்கிற ரெண்டு புரட்சிகர புரட்சியாளர்கள் போராளிகளை ஏற்றுக்கொண்டு மா மார்க்கமாக உருவான கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் பெரும் கேவலம் அவமானம் அதுதான். அதனால் mukthar, இந்த இவர் பேர் என்ன, சூர்யா, இவங்களை காட்டிலும் கொஞ்சம் என்னைக்கோ ஒரு நாள் அப்பப்போ சுடுகாடு இருந்துச்சு திருமுருகன் காந்தி, இவங்கெல்லாம் cheap level brokers.
Globe three six நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய திரு vetri tamilan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. மாவீரர் நாளை ஒட்டி மே பதினேழு இயக்கம் இப்படி சொல் பல்வேறு இயக்கங்கள் நடத்தியிருக்கிறாங்க. அதில் திருமுருகன் காந்தி பேசும்போது நாம் தமிழர் கட்சி மீதும் seeman மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறாரு. கட்சி தொடங்கும் போதே நான் நிறைய எச்சரித்தேன், அப்போ பலரும் கண்டுக்கிடலை, இப்படி பல்வேறு செய்திகளை சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இன்றைக்கி இருக்க அரசியலில் திருமுருகன் காந்தின்னு அவர் பேரை சொல்கிறீங்க. அவர் எத்தனை தடவை ஊடகத்தில் வந்திருக்கிறாரு? வடிவேலு ஒரு படத்தில் சுடுகாட்டில் வேலை செய்வார். அப்போ ஒரு தகவல் தகவல் சொல்ல வந்தவனை வந்து புதைச்சிருவாங்க, மண்ணை மூடிடுவாங்க. யார்ப்பா அவனை மூடினது, தகவல் சொல்ல வந்தவனை மூடினது அப்படின்னு சொல்லி அவர் மண்ணை உதறிட்டு எந்திரிப்பார். அதுபோல் இவர் அப்பப்போ சுடுகாட்டில் ப படுத்து எந்திரிச்சிட்டு என்னைக்கோ ஒரு நாள் எந்திரிச்சு வந்து கத்திட்டு போவார். அவருக்கு கொடுத்த வேலையாக இருக்கும் சீமானை எதிர்க்கிறது, நாம் தமிழரை எதிர்க்கிறது.
இத்தனை இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. அவருக்கு தகுதி இருக்கா? அவருக்கு அறிவு ஆற்றல் இருக்கா? எதன் அடிப்படையில் அவர் துணை முதலமைச்சர் ஆக்குனாங்க? அதை பற்றிலாம் கிரிட்டிக்கலாக வந்து அனலைஸ் பண்ண மாட்டாரா? திறனாய்வு பண்ண மாட்டாரா திருமுருகன் காந்தி? மே பதினேழுக்கு சீமானன் சுரண்டுற மட்டும்தான் வேலையா? அதையும் பேசணும்ல. நீ தமிழ்நாடு அரசியல் பேசுகிற அப்படின்னா
இல்லை, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று. இதை
அப்போ உதயநிதி நீ திருமுருகன் காந்தி உதயநிதி பிறந்த நாளை கொண்டாடுவியா, மாவீரர் நாளை கொண்டாடுவியா, சிறப்பிப்பியா? அங்கே இறந்து போன மாவீரர்கள் நவம்பர் இருபத்தி ஏழு, உதயநிதி பிறந்த நாளாக இருபத்தேழு, அப்படி ஏதோ கொண்டாடுவேன். அப்போ அதில் தான் இருக்குது உன்னு உன்னோட நிலைப்பாடு. அது வந்து இப்போ சீமானை குறை சொல்கிற மாதிரி மற்ற வேறு எந்த அரசியல்வாதிகளையோ தமிழ்நாட்டில் நடக்கிற நடப்பு நிலவரங்களையோ ஜாதி கலவரங்களையோ கொடுமைகளையோ எதுவுமே பேசுகிறதில்ல. வெறும் சீமான் அண்ணனை மட்டும் பேசுகிற. உதயநிதி துணை முதலமைச்சரானதுக்கு என்ன தகுதி இருக்குது திருமுருகன் காந்தியை சொல்ல சொல்லு. மோன் திராவிடன் தானே, அதுக்கு பதில் சொல்ல சொல்லு.
இல்லை, அது வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்குனதே பெரியாரிஸ்டுகள் தான் உருவாக்குனாங்க, சீமான் ஒன்றும் உருவாக்கலை.
ம்
நான் அன்னைக்கு அந்த கூட்டத்தில் இருந்தேன், ராஜீவ் காந்தி என்னையும் கூட்டு போயிருந்தாரு, இப்படிலாம் சில செய்திகள் சொல்கிறாரு.
ம் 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 பல நடந்திருக்கலாம், பல விவாதங்கள் நடந்திருக்கலாம், அதுலேயும் இவரும் பங்கேற்றிருக்கலாம். பெரியாரிஸ்ட்னா பெரியார் கருத்தை ஏற்றுக்கிறவங்க, ஏற்றுக்காமல் போகிறவங்களும் இருப்பாங்க, ஏற்றுக்கிறவங்க அவ்வளோதான். அதனால் வந்து பெரியார் தான் வந்து ஆரம்பித்தார் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. சீமானே சொல்லியிருக்கிறார்ல, பெரியாரோட கருத்தியல்ல நம்ம சில இதெல்லாம் முரண்படலாம், ஏற்றுக்கிறது நல்லது இருக்குது. நல்ல காரியம் பண்ணியிருந்தாருன்னா அது ஏற்றுக்கிட்டு தான் போகணும். ஆரியர் எதிர்ப்பில், பிராமண எதிர்ப்பில் ஒரு சில காரியங்கள்லாம் வெளிப்படையாக களமிறங்கி பண்ணியிருக்கிறார், அதை மட்டும் பாராட்டுறோம்.
இப்போ திமுக துரோகம் பண்ணிருச்சு, திமுக துரோகம் பண்ணிருச்சு, இதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது நாம் தமிழர்கிட்ட, இதை மட்டுமே தான் சொல்கிறாங்க.
ம் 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 அப்போ திமுக எதுவுமே பண்ணலையா? திமுக இவ்வளோ வருஷம் இருந்தனால தானே இவ்வளோ பிரச்சனை. அது மட்டும்தான் சொல்கிறாங்கன்னா வேறு இவ்வளோ அரசியல் பேசிகிட்டு இருக்கிறோம்ல. அதனால் இவங்க அதெல்லாம் புரிதல் கிடையாது. இவங்க சொன்ன மாதிரி சுடுகாட்டிலேருந்து அப்பப்போ திடீர்னு எந்திரிச்சு மண்ணை உதறிட்டு வந்து பேசுகிற ஆட்கள் பேசிட்டு திரும்ப போய் சுடுகாட்டில் படுத்துருவாங்க அவங்களாம்.
இல்லை, இப்போ அதே போல் mukthar அவர்களும் தொடர்ந்து நிறைய காணொலிகள் போடுறாரு, நிறைய ஆதாரங்களோட நிறைய பேர் கூப்பிட்டு நேர்காணல்லாம் செய்கிறாரு.
ஆதாரம்னா அவரோட ஃபோன் ஆதாரமாக அமையாது. முக்தாருக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் ஒரு ஒரு பேட்டியிலையும் பார்த்தீங்கன்னா சீமான் நக்கல் பண்ணுற மாதிரி அவர் ஒரு கிறிஸ்டினு, அது இந்த தோரணையில் சொல்கிறான் அந்த ஆள். அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஒரு கிறிஸ்டினு, சீமான் அவன் ஒரு கிறிஸ்டின்ன்றான். கிறிஸ்டின்னா கேவலமா?
இல்லை, பாஸ்போர்ட்லாம் ஏதோ ஆதாரம்லாம் காட்டுறாரு.
இல்லை நானே கேட்குறேன், அவசியம் பாஸ்போர்ட்டே இருக்கட்டுங்க, கிறிஸ்டின்னா கேவலமாங்க? கிறிஸ்தவன்னா கேவலமா? நீ ஒரு முஸ்லீம்டா, அப்போ முஸ்லீம்னா கேவலமா? நீ சமுதாயம் எப்படி பார்க்குது? அப்போ இவன் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு, அதுவும் வந்து சத்தியம் தொலைக்காட்சின்றது ஒரு போதகர் மோகன் சி லாசரஸோட தலைமையில் இயங்குறது, கிறிஸ்தவர்களோட கூட்ட முயற்சினாலே இயங்குதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ அங்கே
ஷேர் ஹோல்டர் பல இது சொல்கிறாங்க. சரி, அவர் முதலாளியாகவே இருக்கட்டுமே, சனி ஞாயிறு அல்லேலூயா தானே பிரைஸ் விளையாடுன்னு தானே ஓடுது அவங்க டிவியில். அப்போ mukthar அங்கே உட்காந்து பேசுகிறாரு, அந்த ஒரு போதகரோ மோகன் சி லாசரஸோ இல்லை மற்ற வேறு ஏதாவது கிறிஸ்தவர்களோ, நீ எப்படா ஒரு கிரி சீமான் என்ன வேணா பேசிக்கோ, தனிப்பட்ட ரீதியாக பேசாமல் அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக எதிர்க்குன்னு சொல்லியிருக்கணும். அவன் ஒரு ஒரு இதுலேயும் வந்து கிறிஸ்டின் கிறிஸ்டின்ன்றான். கிறிஸ்டின் அவ்வளோ கேவலமா? ரொம்ப கண்டனத்துக்குரியது அது. அது வேணால் அந்த சாமியாருங்க இந்த திமுகவுக்கு ஓட்டு திண்ணி உட்காந்துட்டு திமுகவுக்கு ஓட்டு கேட்குறவங்க அருட்பணியாளர்கள்ன்ற பேரில் இந்த போதகர்கள் வேணால் க கம்முன்னு இருக்கலாம். உண்மையான மானமுள்ள கிறிஸ்டின்னு முஸ்லீம் வந்து எதிர்ப்பான். அவன் வந்து உண்மையாலே கிறிஸ்டினும் முஸ்லீமும் கேவலம்னு நினைக்கிறேன். எது எதில் கேவலம் நினைக்கலாம் அப்படின்னா, திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது, கருணாநிதி குடும்பத்துக்கு சேவகம் செய்கிறது, அதுக்கு தொடர்ந்து ஊழியம் பண்ணுற கிறிஸ்துவனும் முஸ்லீமும் தான் கேவலமே ஒழிய கிறிஸ்துவன் கிறிஸ்துவன்றது கேவலமே கிடையாது. அதை வந்து அவன் கொச்சப்படுத்துறான். இருந்தாலும் ஒரு ஒரு இதுலையும் பேட்டி எடுக்கிறப்ப அது காமாட்சி நாயுடா இருக்கட்டும், எந்த கெஸ்ட்டை கூப்பிட்டாலும் seeman கிறிஸ்டின் கிறிஸ்டின்னு இன்னும் அவ்வளோ கேவலமா கிறிஸ்டின்னா? இது ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் சொன்னாலும் பரவாயில்ல, நீ முஸ்லீமு, இப்போ முஸ்லீமை பற்றி சொன்னால் நீ கம்முன்னு இருப்பியா? ஆர்எஸ்எஸ்காரன் முஸ்லீமை பற்றி என்ன சொல்லுவான்? அதனால் அந்த மதத்தை மத தோஷம், அதுவும் சத்தியம் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சிருக்கப்ப அவங்களே கேட்காம விட்டது வந்து அது வந்து அவங்க எல்லாருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருணாநிதி குடும்பம் இந்த திமுக அடிமையாக ரசிக்கிறாங்க எல்லாரும் முக்தாரை விட்டு.
ஆனால் seeman எங்கேயுமே தன்னை கிறிஸ்டின்னு சொல்லிக்கிட்டதே இல்லையே.
seeman கிறிஸ்தவர்னு நான் சொல்ல வரல, அது அவர் தனிப்பட்ட மதமோ அவர் எதை கடைப்பிடிக்கிறார் அவர் சொல்லணும். இவன் சொல்கிறது ஏன் கிறிஸ்டினா இருந்தால் என்னன்றேன் நான், அது சீமானோ கோமானோ கிறிஸ்தவனா இருந்தால் என்னங்க உங்களுக்கு என்ன கேவலமா? இதே தான் அந்த விஜயலட்சுமி அவங்களோட கூட அந்த வீரலட்சுமியும் seeman கிறிஸ்டினு கிறிஸ்டினு கமிஷனர், ஏய் கிறிஸ்டின் இருந்தால் என்னப்பா கேவலமா அசிங்கமா தீட்டா? இது யார் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இல்லை முக்தாருக்கு காசு கொடுக்குற சத்தியம் தொலைக்காட்சி முதல்ல வேலை பார்த்தப்ப மோகன் சீலாஸ்தர் சொன்னாரா? நீ உன் ஓனரை பார்த்தே கேட்பியா, பழைய முதலாளியை பார்த்தே நீ கிறிஸ்டின்னு சொல்லுவியா நீ? அதனால நான் அதை தான் கேட்க வரேன். seeman கிறிஸ்டினா இருக்கிறாரு, என்னமோ இருந்துட்டு போறாரு, அது அவர் தனி மனித பிரச்சனை, அதை அவர் சொல்லட்டும், seeman சொல்லட்டும். அதனால் கிறிஸ்தவம்னா கேவலம். ஒரு மதம் இந்தியாவில் வந்து இந்தியாவில் உலகம் முழுக்க எல்லா மார்க்கமும் ஒரு புரட்சியில் உருவாக்கிக்கலாம். அதே போல் புரட்சியில் உருவானாதான் கிறிஸ்தவமும் இஸ்லாத்தும், சரியா? அந்த ஒரு மதத்தை குறிப்பிட்டு அவன் கிறிஸ்டினுக்கு இருந்துட்டு போகிறான், உனக்கு என்ன கிறிஸ்டின்னா கேவலம்? இதை எவனும் கேட்கல. இப்போ என்னன்னா முக்தாரை வந்து முக்தாரை ஈன பிறவியை ரசிக்கும் இந்த கிறிஸ்துவ கூட்டம், திமுக அடிமை கூட்டம், எவனாவது ஒருத்தன் ஏன்டா நீ அவர் என்ன வேணா பேசிக்க, கருத்து ரீதியாக பேசிக்க, இது ஏன்டா அப்படி கேட்குறேன்னு எவனா கேட்குறாங்களா? அப்போ இவங்களாம் எவ்வளோ கேவலமான ஆட்கள் பாருங்கள். திமுக வேலை செய்கிற இறை பணியாளர்களாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், எப்படி அவர் கிறிஸ்துவத்தை அப்படி கொச்சப்படுத்தணும்னு சொல்லலை. அதனால் இது கண்டனம் கண்டனம் தெரிவிக்கிறேன் அவருக்கு நான் முக்தாருக்கு.
இல்லை, ஆனால் அவர் தொடர்ந்து பல்வேறு ஆளுமைகளோட பல்வேறு விருந்தினர்களோட நேர்காணல் எடுக்கிறாரு, பல்வேறு விஷயங்கள் வெளிக்கொண்டு தானே வர்றாரு.
ம் ஆளுமைகள்னால் யார்? எஸ் ஜே சூர்யா, அந்த பல கருப்பையா, இந்த தமிழா தமிழா பாண்டி, அவங்களாம் பெரும் ஆளுமைகள். அவங்களாம் இயக்கம் கண்டவங்களா, இல்லை போர் கண்டவங்களா, இல்லை போராட்டம் கண்டவங்களா? ஆளுமைகள்லாம் கிடையாது. அவர் வந்து அந்த அவருக்கு இற போடுற ஆள் யாரோ அவங்கள கூப்பிட்டு பேசுவார். நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுறாங்க, இல்லை ஒடுக்க வெளியே அனுப்பப்படுறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுவார். அவங்ககிட்ட போய் கெஞ்சுவார், எனக்கு ஒரு அரை மணி நேரம் பேட்டி கொடுங்களே அப்படின்னு கெஞ்சி பேட்டி எடுத்து போட்டு விடுவார்.
இல்லை, அவர் ஆனால் சொல்கிற செய்தியில் உண்மை இருக்குது தானே.
உண்மை என்ன இருக்குது? எதுவுமே
இப்போ சமீபத்தில் கூட ஈழத்து போராளின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுத்து போட்டிருந்தாரு.
ம்
அதில் ஆமக்கரியே கொடுக்கப்படலை, இப்படி பல்வேறு செய்திகள்லாம் சொல்கிறாரு.
ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அதை seeman அண்ணன் பல தடவை சொல்லிட்டாரு, நான் என்ன தலைவரோட பேசினேன்னு தலைவர் தான் சொல்லணும், அங்கே கூட இருந்தவங்க தான் சொல்லணும் அப்படின்றது. அதெல்லாம் தனி மனித பிரச்சனை. ஆமக்கறியோ கோழிக்கறியோ பூனைக்கறியோ அது தனி மனித பிரச்சனை. நம்ம சாப்பிட்டது seeman அண்ணன் சாப்பிட்ருக்கிறாரு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து இவங்க திறனாய்வு பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து அரசியல் பேசும் அரசியல் இல்லைல்ல. இதே mukthar Sekar Babu ஐயாவை இந்து அறநிலைத்துறை அமைச்சரை உட்கார வச்சு பேசினான்.
அப்போ வந்து mukthar பயந்து பயந்து பேசுகிறது நல்லாவே தெரியுது. அவர் மிரட்டல் தோணியில் பேசுகிறாரு சேகர் பாபு. தைரியமான ஆளாக இருந்தா mukthar என்ன கேட்டிருக்கணும்? ஐயா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, மருத்துவராக இருக்கிறாங்க, தானே தானே விரும்பி ஒருத்தரை திருமணம் பண்ணிட்டாங்க மாற்று சமூகத்தினரை, குழந்தையும் பிறந்துருச்சு, நீங்கள் உங்கள் அரசு அதிகாரம் போலீஸு காவல்துறையை வச்சு ஏன் மிரட்டுறீங்க? இன்னும் ரெண்டு மூணு யூடியூப் சேனலில் அதெல்லாம் போட்டு காட்டுறாங்க, உங்கள் பொண்ணு கதறாங்க, ஒரு மேஜரான பொண்ணை, இதுதான் உங்கள் சமூக நீதியா பேதியான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா?
அவரு நான் மிரட்டுறது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
அவர் மிரட்டுறாரு. இந்த கேள்வி ஏன் நீ கேட்கல? திருமாவளவனை திருமாவளவனை பேட்டி எடுக்கிறப்ப மீனாவை கேட்டியா இல்லையா?
ஆனா அது அது ஒரு தனிப்பட்ட
உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலை? இந்த மாதிரி கேனத்தனமான கேவலமான கேள்வியெல்லாம் கேட்டியா இல்லையா? கேட்ட நீனு எதுக்கு சேகர் பாபு ஐயா கிட்ட கேட்கல? அவர் தடுக்கலைன்னா அப்புறம் எப்படி இங்கே ஊடகத்தில் வந்துச்சு? அவனை அரெஸ்ட் பண்ணி அவங்க அவங்க மாப்பிள்ளையை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத, அவர் பாம்பேயில் போய் அவங்க அவங்க தப்பிச்சு இருந்து தலைமுறை அவங்க பொண்ணு கதறது இல்லைங்க, கை குழந்தைய வச்சுட்டு கதறது இல்லைங்க காவல் நிலையத்துக்கு வெளியே நின்று. சரியா? நம்ம அவங்க நல்லா இருக்கணும், என்ன பண்ணுறாங்க நல்லா இருக்கணும், திருமணம் பண்ணிட்டாங்க, குழந்தை பிறந்துருச்சு. அப்போ நான் இது அது அது இப்போ சேகர் பாபு ஐயாவோட தனி மனித வாழ்க்கையினே விட்டுருவோமே, அவங்க பொண்ணு புகார் கொடுத்தா பார்த்துக்கலான்னு. நீ காவல்துறை அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க வெளிநா வெளியூர் போன வெளி மாநிலம் போனது அவங்கள தேடி பிடிக்கிறதுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தினாரா இல்லையா? பயன்படுத்தினாங்களா? அதுவே அவங்க பொண்ணே வாக்குமூலம் கொடுத்துருக்குல்ல, அதை கேட்டியா நீ துப்பு இருக்கா உனக்கு? சும்மா கிறிஸ்டினு கிறிஸ்டின்னு உண்மையான சூடு சொரணை உள்ள கிறிஸ்டின்னு இனிமேட்டு mukthar பேசினானா ரெண்டு விளக்கு மாத்திலே அடித்து அனுப்புனாங்க. அவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டு இந்த திமுக ஆதரவு கூட்டம் வந்து முட்டு கொடுத்துச்சுன்னா அது கிறிஸ்தவனுக்கு அவமானம். இஸ்லாத்தில் இருக்கிற ரெண்டு புரட்சிகர புரட்சியாளர்கள் போராளிகளை ஏற்றுக்கொண்டு மா மார்க்கமாக உருவான கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் பெரும் கேவலம் அவமானம் அதுதான்.
அதுபோல சூர்யா சிவா வந்து என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு, அந்த ஆதாரத்தை வெளியிட்டேன்னா seeman வந்து அரசியலே செய்ய முடியாது இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு.
முதல்ல அவங்க அப்பாவுக்கும் அந்த புஷ்பா மேடத்துக்குள்ள அத்தைக்கும் அத்தையா அவங்க சின்னம்மாவோ பெரியம்மாவோ இருக்கட்டும், அதுக்கு அவங்க ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்கள். இன்னொன்று அரசியல் நாகரிகம் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா ஐயா வந்து ஒரு பேச்சாளர், ஒரு பார்லிமெண்டேரியன், ஒரு நாடாளுமன்ற பேச்சாளர், நல்ல ஒரு திமுகவில் ஒரு பெரிய தலைவராக இருக்கிறார். அவர் வந்து இவ்வளோ நாள் நாடாளுமன்றத்தில் நம்ம தமிழர்களுக்காக தமிழ்நாட்டுக்காக பல இதெல்லாம் பே பேசியிருக்கிறாரு, பண்ணியிருக்கிறார். இந்த ஒரு ப நிழற் படங்கள் வெளிவருது. அவரும் அந்த அதிமுக, அப்போதைக்கு அதிமுக, அப்போ பாஜக இருக்காங்கல்ல, சசிகலா புஷ்பா, ஆமாம்.
பாஜக
அப்போ அதிமுகவில் அவங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் தனி ரீதியாக அவங்க டெல்லியில் தங்கியிருந்தப்ப அந்த படங்கள்லாம் வருது. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராது, அது எடப்பாடியாக இருக்கட்டும், அப்போ கருணாநிதி ஜெயலலிதாவாக இருந்தாங்களான்னு தெரியல நம்மளுக்கு, ஜெயலலிதா இருந்தாக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போது இவங்களாம் இருந்தப்ப யாராவது ஒரு ஆள் இதை பற்றி கமெண்ட் அடித்தாங்களா? ஃபோட்டோ வெளி வருது, படம் வெளி வருது, இவர் திருச்சி சிவாவும் இதுவும் யாருமே எதுவுமே பண்ணலை. அது வந்து தேவையில்லாத, அது வந்து இண்டிவிஜுவல் நான் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இல்லைன்னு சொல்லி எல்லாம் விட்டாச்சு. இப்போது இவர் வந்து திருச்சி சூர்யா, அந்த சூர்யா பேசுகிறது நல்லா பார்த்தீங்கன்னா இவங்களாம் என்னமோ ஒழுக்கம் மாதிரி பேசுகிறாங்க. ஒழுக்கத்துக்கு சான்றிதழ் உங்ககிட்ட தான் வாங்கணுமா? சரி, அது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் அப்பனுக்கு முதல்ல ஒழுக்க சான்றிதழ் நீ கொடு. உங்கள் அப்பன் மூலமாக நீ வந்திருக்கிற, அப்போ உனக்கு ஒழுக்க சான்றிதழ் கொடு. ஒழுக்கம் யாரும் இங்கே கேட்கல. எது குட்டு, எது பேடு, எது நல்லது, வர சூப்புறது நல்லதா, தாய் மா மடியில் மடியில் உட்காந்துருக்கிறது நல்லதா, இல்லை ப பக்கத்து வீட்டு பொண்ணில் தோளில் கை போடுறது நல்லதா, எது குட்டு பேடுன்றது உலகம் நீ சூழ்நிலை தீர்மானம் செய்யும். சரியா? முதல்ல உங்கள் அப்பனுக்கு நற்சான்றிதழ் கொடு. உங்கள் அப்பன் மூலமாக வந்த சமூக உலகத்துக்கு நீ வந்து உனக்கு நற்சான்றிதழ் கொடு. இது போதுமானது.
நீ மற்றவனுக்கு வந்து படம் பிடிச்சிக்கிட்டு விளக்கு பிடிச்சிக்கிட்டு நீ எந்த ஒரு கட்சிக்கும் எந்த ஒரு கொள்கைக்கும் உண்மையாக இல்லை. என்ன கொள்கைவாதி அவன்? ஒன்று இடதுசாரியாக இருக்கணும், இல்லை வலதுசாரியாக இருக்கணும், இல்லை கமல் மாதிரி நடுவில் வாதி நிற்கணும். எதுக்குமே இல்லாமல் அண்ணாமலையோட போனேன், திமுகவில் இருந்த, அங்கேயும் எல்லாத்தையும் பார்க்குற எல்லா புரோக்கர் வேலை, ஒரு கீழ்த்தரமான ஒரு தரங்கெட்ட ஒரு புரோக்கர். mukthar ஈடான ஆள் தான் இவங்க ரெண்டு பேரும். இவங்க வேலையே அதான். என்ன சொல்கிறது, ஒரு ஏதாவது ஒரு நேர்மை இருக்கணும். இப்போ திமுக வந்து ஒரு நாம் தமிழர் எதிர்க்க முடியல, ஒரு சக்தி அவங்களுக்கு எப்படி இவங்களை வீழ்த்தணும், சீமானியும் நாம் தமிழரையும் வீழ்த்தணுன்றது தெரியல. அதனால பொம்பளை காரியத்தில் அவங்களுக்கு எதிரியை அடிக்கணும், அது கேவலமாவது அடிக்கணும்னு இறங்குறான். அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அடுத்து இவங்க வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் தமிழும் தமிழனும் எழுந்துடக்கூடாதுன்றதுல திமுக இருக்கிறான். இவன் அவர் சூர்யாவுக்கு என்ன நோக்கம்? நீ எந்த கட்சி? திருமாவளவனும் ஒரு தடவை திட்டுற,
இல்லை, நியாயமான அரசியலாக பேசுங்க,
என்ன நியாயமான விஷயம் என்ன பேசணும்?
அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன்.
திருமாவளவனா திட்டுற, அவர் ஏதோ பேசினார், அது பண்ணார், அவர் வந்து அது ஆக முடியாதுன்னு. சீமான இது மாதிரி வீடியோ அது இதுன்ற. அப்புறம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன பாவம் பண்ணான் அந்த ஆள், ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு திமுகவுக்கு எதிராக அவர் கிளம்பிட்டாருன்னொன்னே உனக்கு எவனோ காசு கொடுத்தோன்னா மாமா வாங்கிட்டு நீ மாமாவில் பார்க்குற, இதில் நீ என்ன புரட்சி பண்ணுற? அண்ணாமலை கூட இருந்த அங்கே கட்சியில் நீ வெளிப்பட
இல்லை, நான் எல்லா கட்சிக்கும் எதிராக தான் பேசுகிறேன், குறிப்பிட்ட இதுக்கெல்லாம் பேசலை.
இல்லை, அதில் தெளிவாக சொல்லிட்டார், பாஜகவில் எனக்கு திருச்சியில் சீட்டு கொடுக்குறேன்னு அண்ணாமலை உறுதி கொடுத்தாரு. கொடுக்கலன்னா அங்கே அண்ணாமலையை அவுத்து விட்டு வந்துட்டேன் நீ. அதுதான் கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே பாஜகவில் இருந்திருப்பேன். புரோக்கர், சீப் புரோக்கர் அவர். அதனால் இந்த இதுக்கு சொல்கிறேன்ல, இப்போ mukthar வந்து ஒரு மதத்தை இழிவுபடுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும், தரங்கெட்டு கேவலமாக சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு, இல்லை பெண்களை கூப்பிட்டு, இல்லை கட்சி விட்டு விலகுனவங்க, நீங்கள் சொல்கிற சோகால்டு ஆளுமைகளை கூப்பிட்டு தனி மனித ரீதியாக ஒருமையில், இப்போ நான் கூட இந்த ஒருமையில் பேசுகிறதுக்கு காரணம் மாதிரி என்ன வருதோ அதை பதில் கொடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அவங்கள ஒருமையில் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு கேவலமான பார்வையை வச்சுக்கிட்டு பேசுறது தவறு, அதனால அவங்களுக்கு பதில் கொடுக்குறோம். அதனால் mukthar, இந்த இவர் பேர் என்ன, சூர்யா, இவங்களை காட்டிலும் கொஞ்சம் என்றைக்கோ ஒரு நாள் அப்பப்போ சுடுகாட்டில் இருந்துன்னு சொல்ல திருமுருகன் காந்தி, இவங்கெல்லாம் சீப் லெவல் புரோக்கர்ஸ். இவங்க எதுக்கு வேலை செய்கிறாங்க, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். ஏன் இத்தனை வருஷமாக சீமானை மட்டுமே தான் நீங்கள் பேசணுமா? வேறு யாருமே தமிழ்நாட்டில் நல்ல அரசியல் பண்ணலை, எந்த ஒரு பிரச்சனையும்.
இல்லை, தமிழ் தேசியத்தை பின்னுக்கு இழுத்துட்டு போகிறாங்க.
அதுதான் உண்மை. இவங்க மூணு பேர் வந்து இந்த திராவிடத்தோட ஏஜென்ட்டு.
இல்லை இல்லை, நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை பின்னுக்கு இழுத்துட்டு போகுது.
அப்போ யார் முன்னுக்கு இழுத்துட்டு போகிறாங்க? கருணாநிதியா, உதயநிதியா, இன்பநிதியா? இவங்க தான் இழுத்துட்டு போகிறது. இவங்களோட வேலையே அதுதான். திருமுருகன் காந்தியை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எபிசோடிக்கல் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி அப்படி வந்து <laughs> பேசிட்டு ஓடி போயிடுவார். சீமானை திட்டிட்டு ஏதோ பேசிட்டு ஓடி போயிடுவார். அந்த மாதிரி ஆட்கள் தான். அதனால இவங்கெல்லாம் மூணு பேருமே வந்து ஆதாரத்தோடு நம்ம பேசுகிறதுனால முதல்ல சூ சூர்யா வந்து உங்கள் அப்பனுக்கு ஆதாரம் கொடு. இந்த நல்லொழுக்கம், இந்த ஒழுக்கம் வந்து சமுதாயம் நிர்ணயிக்கட்டும், அது சமுதாயம் சான்றிதழ் கொடுக்கட்டும். நீ உங்கள் அப்பனுக்கு கொடு, உனக்கு கொடுத்துக்கோ, அது போதும், இதோடு அடங்கிக்க நீனு. mukthar வந்து தேவையில்லாமல் அந்த சொரிஞ்சி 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 தனி மனித இது வன்மத்தை கக்கி சுகம் காண்றதுக்கு பயன்படுத்துறது திராவிடம், அவ்வளோதான். அவருக்கு எது mukthar க்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? இந்த ரெண்டு ஃப்ராடில் ரெண்டுமே வந்து போலீஸ் பாதுகாப்பு. ஒருத்தன் ஒருத்தன் seeman பேரை சொல்லி கேட்குறாரு, seeman பேரையும் தம் நாம் தமிழர் பேரையும் சொல்லி எனக்கு சூர்யா வந்து கோர்ட்டில் இப்போ கா காவல்துறை இப்போ mukthar க்கு எதுக்கு காவல்துறை பாதுகாப்பு, துப்பாக்கி வேண்டிய பாதுகாப்பு? வாய் கோளாறு தானே.
அதனால் இதுங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் புரோக்கர்ஸ் இப்படி தான் இருப்பாங்க. தரைமட்ட பச்சை புரோக்கர்ஸ் இவங்கெல்லாம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு, வந்ததுனால நாம் தமிழ் கட்சி படுத்துருச்சு, நாம் தமிழ் கட்சியில் உள்ள தொண்டர்கள் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டாங்க, விஜய்க்கு நாற்பது சதவீதம் வாக்கு சதவீதம் வரப்போகுது, நாம் தமிழர் இன்னும் பின்னாடி போகும், இப்படி பல்வேறு பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்கல்ல.
கருது. ம் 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 ம். என்னென்னா தமிழ்நாட்டில் சரி உலகமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அன்னதானம் போடுறவங்களாம் சோசியல் ஒர்க்கராக மாறிடுவான். <laughs> ஒரு நாள் அன்னதானம் போடுறவன் சோசியல் ஒர்க்கராக மாறிடுவான். இல்லை ஏதாவது ஒரு சமூக சேவை பண்ணுறவங்களாம் சோசியல் ஒர்க்கர்னு சொல்லிப்பான். சேவை செய்கிறது தவறு இல்லை. சேவை, சமூக சேவைக்கும் சமூக பணிக்கும் உள்ள வேறுபாடு இருக்குது. மீனை மீனை கொடுக்கறது ஒரு சமூக சேவை, சாப்பாடு கொடுத்து சோறு கொடுக்கறது சமூக சேவை. இப்போ நான் வரப்போ வெளியே ஒரு தாத்தா பிச்சை எடுத்தார், எதுக்கு என்னன்னு விசாரிச்சுட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்தேன். அது வந்து சமூக சேவை. அந்த தாத்தாவை நான் கூட்டிகிட்டு போய் குடும்பத்தோடு சேர்க்குறேன், இல்லை பேச முடிஞ்சு சேர்க்க முடியும், இல்லை எங்கேயாவது ஒரு அரவணைப்பு கொடுக்குறேன், ஒரு காப்பகத்தில் சேர்க்குறேன்னா அது சமூக பணி, social work, social service, social work இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் அந்த பத்திரிகையாளர்ன்ற பேரில் இன்றைக்கி எவன் ப்ரொஃபஷனல், எவன் வந்து தகுதி சார்ந்த பத்திரிகையாளர்லாம் தெரியாது. அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவன் தெரிஞ்ச கணக்கு வழக்க சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். அதன்படி தான் அது. மற்றபடி என்ன ஆதாரம் இருக்குது? விஜய் கட்சிக்கு நாம் தமிழர்லேருந்து எத்தனை பேர் போனாங்க? ஏதாவது ஒரு ஃபேமிலி திமுகவுக்கு போகிறவங்களாவது திமுக ஆதரவு தெரிவிக்கிறவங்களா, மாற்று கட்சின்னு சும்மா ஒரு ஒரு தலையை காமிச்சிட்டு பின்னாடி நூறு பேர் இரநூறு பேரை காட்டுற ஆளாக கூட இருக்கலாம். இப்போ காட்டுறது எல்லாமே போலியாக தான் இருக்குது. நாக நாகப்பட்டினத்துலேருந்து இரநூறு பேர் விலகிட்டாங்க, அங்கே விலகிட்டாங்க. பார்க்குற மூஞ்சிலாம் ஒருத்தனையும் ஒரு மாநாட்டிலையும் ஒரு கூட்டத்துலையும் பார்த்ததில்லை நம்ம. அதனால் இதெல்லாம் க பத்திரிகையாளர்
ஆனால் தினமும் இந்த மாவட்டத்திலேருந்து விலகிட்டாங்க, அந்த மாவட்டத்திலேருந்து விலகிட்டாங்க, இப்படி செய்திகள் பார்க்கத்தானே செய்கிறோம்.
அது கருணாநிதி குடும்பம் தானே டிவி பதினேழு தொலைக்காட்சி அது போட்டுகிட்டே தான் இருப்பாங்க.
இல்லை அதே போல் அரசியல் விமர்சகர்கள் வந்து எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு சேதாரத்தை உண்டாக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன அரசியல் விமர்சகர் இந்த பத்திரிகையாளர்ன்ற பேரில் இன்னும் அடுத்த வரேன். இப்போ கீழ்மட்ட தர டிக்கெட்டு பச்சை புரோக்கர்கள் தரகர்களை பார்த்தாச்சு, ஒரு மூணு பேர் சாம்பிள் எடுத்து பார்த்தாச்சு நம்ம மாதிரி எடுத்து. தமிழறிவு மணியன் ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து முத முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தில் நாம் தமிழர் கட்சி கொடி ஏற்றி வாழ்த்து தெரிவித்து மாநாடை தொடங்கி வச்சவர். அவரோட வரலாறு பார்த்தோம்னா அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர் இருந்தவர் தமிழீழ போர் அங்கே இலங்கையில் நடந்து கடைசி கட்டம் நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது முடிஞ்சோடனே காங்கிரஸ் விட்டு விலகுறேன், ஒன்றும் வெளிப்படையாக அறிவிச்சார் என்னன்னு தெரியல, விலகுற மாதிரி வந்து இருந்துட்டு தமிழ் தேசிய ஆட்களோடு வந்தார். நாம் தமிழர் கட்சி கூட்டங்களுக்கெல்லாம் தொடக்கத்தில் வந்தார். அவர் என்ன பண்ணார்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் மூவாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்குச்சு மினிமம், குறைஞ்சபட்சம். உடனே ஒரு அறிக்கை விட்டார். என்ன சொன்னார்? பிரிவினைவாதம் பேசுபவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மக்கள் வந்து இத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அரசியலை விட்டு விலகுறேன்னு வேட்டியை மடிச்சுக்கிட்டு போனார். ஒன்று. அப்புறம் எதுக்கு காந்திய மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பித்த. அடுத்து அடுத்து அப்புறம் ரஜினி கட்சி ஆரம்பிக்க கூட இல்லை, ரஜினி பின்னாடி பண்ணிட்டு ரஜினி ஆரம்பிப்பார்னு போய் நின்ற. ம் அடுத்து இப்போ சனாதனம் சனாதனம் தான் நாட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு பாஜகவை தொட்டுட்டு இருக்கிற இப்போ நீ. அப்போ இந்த மாதிரி ஒரு டீசென்ட் புரோக்கர்ஸ் இவரை மாதிரி ஆட்கள், ஐயநாதன் ஐயா இருக்கிறார் ஒருத்தர், அவர் எவன் இலை போட்டாலும் போய் சாம்பார் சாப்பிடுவான்னு. இவங்களுக்குலாம் என்னென்னா நம்ம தான் மாப்பிள்ளையாக இருக்கணும்னு ஆசை அவங்களுக்கு. ஆனால் மற்றவங்க இருக்கிறான்னு அவனை புகழ்ந்து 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 அவனை வீழ்த்தணும். சீமானா நல்லா பேசுகிறாருப்பா, அவர் எழுச்சி புரட்சின்னு சொல்லி பேசிட்டு அவங்கள அப்படியே வீழ்த்தணும்னு கூட வந்து தன்னோட தனி தனி மனித ஆளுமைன்னு நினச்சிக்கிட்டு பெருமை பீத்துற கோஷ்டிகள் இவங்க வந்து ரெண்டாம் கட்டம். இந்த தர டிக்கெட்டுக்கு அடுத்த டிக்கெட் இதுங்களாம். இந்த மாதிரி தமிழ் அறிவுமணியன் ஐயா, நிறையா பேர் யூடியூபர்ஸும் நிறையா பேர் இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல, அவங்களையும் நம்ம பெரிய ஆளாக்கணும். இப்போ இந்த ஐயநாதன் ஐயா, இது போன்ற ஆட்கள்லாம். இதனால் இவங்களெல்லாம் இதில் யார் உண்மையாலே தகுதி சார்ந்த பத்திரிகையாளர்கள், தகுதி சார்ந்த இந்த தொழில் சார்ந்தவங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்க உண்மையாலே ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்கன்னா நம்ம பேசலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய யுக்தி என்னவா இருக்கும்?
யுக்தி தேர்தல் தனித்து தனியை சந்திக்கிறோம், இத்தனை தேர்தல் சந்திச்சாச்சு, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா நீங்கள் சொல்கிற நீங்கள் யுக்தி நினைக்கிறோன்னா கூட்டணி அப்படின்றது கூட்டணி இல்லைன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. என்ன நடக்குதுன்றதை பா மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.